பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஃபேமிலியோட பார்க்கலாம். பக்கா மாசம்.
இருக்கு. நானும் ஏதோ தான் போனேன், but song of the story செம்மையா இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வணங்கான் மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வணங்கான் மூவியோட டைரக்டர் திரு பாலா. பாலா படம்னாலே வேற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தான் இந்த படமும் எடுத்திருக்கு. திரு அருண் விஜய் அவர்கள் தான் இந்த படத்தோட ஹீரோ. அருண் விஜய் அவர்கள் இந்த படத்துல வந்து பின்னி படல் எடுத்திருக்காரு. பாலா அவர் இந்த அளவுக்கு வேலை வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம டைரக்டர் பாலா கிட்ட எந்த ஹீரோ மாட்டினாலும் வச்சு செய்வாரு. அது மாதிரிதான் இவரும் வச்சு செஞ்சிருக்காரு. இவரும் நல்லா நடிச்சிருக்காரு. அருண் விஜய் வந்து ஒரு ஊர்ல வசிச்சுட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பிறவிலேயே காது கேட்காது, ஊமையா இருக்காரு. அவர் அங்கங்க கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அந்த ஏரியால சுத்திட்டு இருக்காரு. இவர் அப்படியே இருந்தா இவர் லைஃப் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமத்துல சேர்த்து வர்றாரு. அந்த ஆசிரமத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, காது கேட்காதவங்க, கண்ணு தெரியாதவங்க, அது மாதிரி வந்து ஊனமுற்றோர் இருக்கிற ஆசிரமம். அங்க வந்து இவர் வந்து சேர்த்து வர்றாங்க. அந்த ஊனமுற்றோர் ஆசிரமத்துல நிறைய தப்புகள் நடக்குது. அந்த தப்புகள்லாம் இவர் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாரு. இதுதான் இந்த படத்தோட ஒன்லைனு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அருண் விஜய்க்கு ஒரு சிறந்த படம். அவருடைய நடிப்பை எந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு பாலா அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்காரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்க மிரண்டுருவீங்க. அவங்களுக்கு கொடுக்குற வந்து ஒரு ஒரு தண்டனையும் வேற மாதிரி இருக்குது. இது மாதிரி வந்து நடைமுறைக்கு வந்து நிறைய இல்லீகலான தப்புகள், பெண்களுக்கு எதிரான தப்புகள், இது மாதிரி தப்புகள்லாம் நடக்காம பாத்துக்கலாம். அது சட்டங்கள் எந்த அளவுக்கு கடுமையாகுதோ அந்த அளவுக்கு தான் குற்றங்கள் வந்து குறைக்கப்படும். அது மாதிரி தான் இந்த மூவிலையும் எடுத்து வச்சிருக்காங்க. பாருங்க, அருண் விஜயோட சிறப்பான நடிப்புல வணங்கான் இந்த வருஷத்தோட முதல் படமா வந்திருக்கு. எல்லாரும் போய் தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த படத்துக்கு நம்மளுடைய மார்க்கு பத்துக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். நன்றி.
சூப்பர், அருமை,
நல்லா இருக்கு. சீன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் இது ஒரு நல்ல பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். Thank you. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. Complete family. சூப்பராக இருக்கு.
மஜா மஜா மஜா.